தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி அவர்கள். Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் அஸ்லாம் வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை கிடச்சதுனால அவங்களோட கருத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அவங்களோட ஒப்பீனியன் கேட்போம். வணக்கம்.
வணக்கம் மேடம். மேடத்திட்ட வந்து நான் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். மேடம்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுலேருந்து எங்கள்கிட்ட வந்து ஒரு ஃபேமிலி மெம்பராக பழகுனாங்க. அவங்க மூலிமா எங்களுக்கு ரொம்ப பல நல்ல விஷயங்கள், கருத்துக்கள்லாம் எடுத்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு தெரியாத சில விழிப்புணர்வுகள்லாம் வந்து அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு டாக்டராக இல்லாமல், ஒரு மெடிசன் கொடுக்குற ஒப்பீனியனாக இல்லாமல், நம்ம குடும்பத்தில் ஒரு மெம்பராக வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வந்து குழந்தை ஏற்படுறதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக எல்லா வகையிலையும் அவங்க செஞ்சாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மேடம். ரொம்ப நன்றி. நீங்கள் செஞ்ச உதவி வந்து ரொம்ப எனக்கு மறக்கவே முடியாது. எத்தனையோ பேர் இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க. அவங்க வந்து மேடத்திட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை, உங்களோட கன்சென்ட்டுகளை வந்து ஒப்பீனியனை கொடுங்க. எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. மேடத்திட்ட ட்ரீட்மெண்ட் வந்ததுலேருந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ஹோமாக தான் பழகுறாங்க. அவங்க வந்து மருத்துவம் செய்யணும், வரவங்கள்ட்ட வந்து ஃபீஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அபிப்பிராயத்தில் இல்லை. நமக்கு வந்து குடும்பத்தில் ஒருத்தராக வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து எல்லா வகையிலையும் வந்து நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை நினச்சி நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
இதே மாதிரி யார் யாரெல்லாம் குழந்தை இல்லாதவங்க வந்து ரொம்ப சிரமப்படுறீங்களோ, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு சின்ன ஒரு கன்சல்ட் பண்ணுறதுனால நம்ம ஒன்றும் இதாக போகிறது இல்லை. மேடத்திட்ட வந்து பாருங்கள், உங்களோட குறைகளை சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கே மனசு சாட்டிஸ்ஃபை ஆகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். நீங்கள் சந்தோஷங்க மேடம். ரொம்ப சரி.
ரொம்ப நன்றிங்க தம்பி. சரி, அஸ்லாம் தம்பி வந்து நிறைய உணர்ந்து சொன்னாங்க. நம்மக்கிட்ட ஒரு 2 டைம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க குழந்தை இல்லைங்கிறதுனால. பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டுட்டு உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் சொல்லி தந்த உடனே அருமையாக அழகான குழந்தை எனக்கு கிடச்சிருக்கு.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட், WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ற அத்தனை வலிகளுக்கும் நோய்களுக்கும் அக்குபஞ்சர் புள்ளிகள் நம்ம பிறக்கும் போதே இருக்குது. அப்போ அந்த புள்ளிகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தூண்டி விடும்போது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அருமையாக சரியாகிறத பார்க்குறோம். கர்ப்பப்பைக்கு எனர்ஜி பண்ணுறக்கெல்லாம் நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாயிண்ட்டை சும்மா ஜஸ்ட்டு ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம்னா போதும். இந்த கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டிகள், ஏதாவது அடைப்பு இருக்குது, கருக்குழாயில் ஏதாவது அடைப்புகள் இருக்குது, அப்புறம் வந்து சில பேர்த்துக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்கும், சில பேர்த்துக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளுமே சரியாகி அருமையாக வந்து குழந்தையெல்லாம் கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை உணர்ந்து பாருங்கள் நீங்களும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா எங்களோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் acupuncture classes, yoga classes, reflexology அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ், சுஜோக் தெரப்பி, இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். நீங்களும் படிச்சுக்கிட்டு உங்களுக்கு செல்ஃபாக பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்கள் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் வந்து உதவும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நான் சொல்லித்தர மாதிரி இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா படிப்படியாக உங்கள் கர்ப்பப்பை வந்து எனர்ஜியாக ஆரம்பிக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணியே குழந்தை கிடச்சிருக்குது. நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெகுலராக டச் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் கர்ப்பப்பை வந்து அருமையாக எனர்ஜி ஆகும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம காலில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முழி இருக்கும். உட்புற கணுக்கால் மூட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கட்டை விரல் நேர் பேக் சைடு ஒரு முழி இருக்கும். அந்த இடத்துல இருந்து உங்கள் ஆள்காட்டி விரலில் முடிகிற அளவுக்கு, அதாவது 3 ரேகை முடிகிற அளவுக்கு யாருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அவங்களோட கை விரல் அளவு வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா SP6 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. கரெக்டாக அந்த முழியோட சென்டர்லேருந்து நேர் மேலே வைக்கணும். வச்சிங்கன்னா அந்த இடத்துல SP6 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். டவுட்டாக இருந்ததுன்னா அந்த முழியோட சென்டரில் 4 விரல் இந்த மாதிரி குறுக்கையும் கூட வச்சுக்குங்க. வச்சிங்கன்னா இந்த பாயிண்ட்டை இந்த மாதிரி இது வந்து கர்ப்பப்பைக்கு எனர்ஜி பண்ணுற அருமையான புள்ளி. குழந்தை இல்லை, வேறு ஏதாவது தொந்தரவு கர்ப்பப்பையில் இருக்குது அப்படின்னாலும் இந்த பாயிண்ட்டை மசாஜ் பண்ணிங்கன்னா உங்கள் கர்ப்பப்பை அருமையாக எனர்ஜியாக ஆரம்பிக்கும். இது இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. அதோடு பார்த்திங்கன்னா நம்ம உட்புற கணுக்கால் மூட்டுக்கு நேர் பின்னாடி இந்த இடத்துல K3 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். அந்த மூட்டோட சென்டர் நேர் பின்னாடி ஒரு குழி இருக்கும், குதிங்கால் நரம்புக்கும் இடையில. இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணினோம்னா நமக்கு வந்து இந்த பாயிண்ட் வந்து மலட்டுத்தன்மையை சரி பண்ணுற ஒரு அருமையான புள்ளி. கர்ப்பப்பை எனர்ஜி ஆகும். ஆண்களுக்கு பெண்களுக்கு இது ரெண்டுமே வந்து பொதுவானது தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் மசாஜ் பண்ண பண்ண உங்களுக்கு கர்ப்பப்பை ஆகட்டும், ஆண்களுக்கு வர ஆண்மை குறைவு, இதெல்லாமே அருமையாக சரியாக ஆரம்பிக்கும்.
நம்ம தொப்புளோட சென்டர்லேருந்து ஆள்காட்டி விரல் முடிகிற அளவுக்கு நம்ம கையிலேயே அளவெடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இங்கே வச்சோம்னா ரென் 4 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட் வந்து யூட்ரஸ்க்கு எனர்ஜி பண்ணும். அதே மாதிரி impotence அப்படிங்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணுற ஒரு அருமையான பாயிண்ட்டு. இதை ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும். இந்த கிளாஸஸ் வந்து ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் வந்து எளிமையாக கலந்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நம்ம வந்து எளிமையாக பழகிக்கலாம். இதுக்கு வயது வரம்பு கிடையாது. எந்த வயசாக இருந்தாலும் 8th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 90-100 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து இதை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அவ்வளோ ஒரு எளிமையான கல்வி. இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக நோய்கள் இல்லாமல் வாழ்வோம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி.